அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களாகிய உங்களை இந்த வீடியோ பதிவின் மூலம் சந்திப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சிங்க. நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமான மனதார வேண்டிக்கிட்டு அவரோட ஆசீர்வாதத்தோட இந்த பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. எம்மை எந்நாளும் காக்கும் கந்தனே போற்றி. நிச்சயமா நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்னு முழுமையா நம்புங்க. நம்ம கடகம் ராசிக்காரங்கனாலே ஒரு தனி குணம் உண்டுங்க. எல்லாரிடமும் ரொம்ப எளிமையா இயல்பா பழகக்கூடிய இனிமையான குணம் கொண்டவங்க நீங்க. அது மட்டும் இல்லாம மிகச்சிறந்த புத்திசாலியாகவும் எதையும் சாமர்த்தியமாக கையாளும் திறன் கொண்டவங்களாகவும் நீங்க இருப்பீங்க. உங்ககிட்ட இருக்கிற அந்த அபாரமான பேசும் திறன் மத்தவங்களை ஈர்க்கக்கூடிய வகையில இருக்குங்க. குறிப்பா நட்புக்கு நீங்க கொடுக்கிற முக்கியத்துவம் ரொம்ப அதிகம். நண்பனுக்காக உயிரையே கொடுக்க கூட நம்ம கடகம் ராசிக்காரங்க தயங்க மாட்டாங்க.
உங்ககிட்ட இருக்கிற ஒரு அழகான விஷயம் என்னன்னா, ஒரு தாயை போல மிக மென்மையான அன்பு நிறைந்த உள்ளம் கொண்டவங்களா நீங்க இருக்கீங்க.
தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலம் உங்ககிட்ட துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாரும், இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட வாழ்றவங்க நீங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசி அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா சௌக்கியமா இருக்கீங்களா? உடனே உங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி எழும். எங்கம்மா நீங்க வேற, எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேக்குறீங்களே, எங்க வாழ்க்கையில நாங்க சந்திச்சுட்டு வர்ற பிரச்சனைகளை பார்த்தா நாங்க ஏதோ ஆரோக்கியமா நிம்மதியா இருக்கிற மாதிரியா உங்களுக்கு தெரியுது. நாங்க ஒவ்வொரு நாளும் மனசுக்குள்ள அழுதுகிட்டும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டும் இருக்கோம். நீங்க வேற ஏதோ காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஓடுற வேதனை எனக்கு புரியுதுங்க.
கடகம் ராசிக்காரர்களே, கவலைப்படாதீங்க.
உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீடிச்சு வந்த இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல பனி போல மெல்ல மெல்ல மறையப் போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனி நிறைவேறப் போகுது.
ரொம்ப நாளா வரன் அமையாம இருந்தவங்களுக்கு இனி தங்குதடை இல்லாம திருமணம் நடக்கப் போகுது. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு சீக்கிரமே மழலைச் செல்வம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து விஷயத்துல எத்தனையோ இழுபறிகள், கோர்ட் கேஸ்னு நீங்க அலைஞ்சிருக்கலாம். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. உங்களுக்கு நியாயமா வந்து சேர வேண்டிய சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. இது நாள் வரைக்கும் இவங்களுக்கு எதுக்கு உதவணும் அப்படின்னு சொல்லி உங்களை வேண்டாம் தூக்கி எறிஞ்ச சொந்த பந்தங்கள், உங்களை உதாசீனப்படுத்தினவங்க எல்லாரும் இனிமே உங்களை தேடி வரப்போறாங்க.
உங்களுடைய வாக்கு திறமையும் எதற்கும் எளிதில் கோபமடையாத அந்த நிதானமான குணமும் தான் உங்களுக்கு மிகப்பெரிய பலம். இந்த மாதம் உங்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும். எந்த ஒரு வேலையை கையில் எடுத்தாலும் அதை திறம்பட செஞ்சு முடிக்க தேவையான அத்தனை உதவிகளும் உங்களுக்கு தேடி வரும். இதனால உங்க சுயநம்பிக்கை அதிகமாகும், புத்தி தெளிவு பிறக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதை தைரியமா எதிர்கொள்ளும் மனோதிடம் உங்களுக்கு உண்டாகும். உங்க மனச இவ்வளவு காலம் கவலை அடையச் செஞ்ச சில பிரச்சனைகள்ல எதிர்பாராத ஒரு நல்ல திருப்பம் ஏற்பட்டு உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கப் போகுதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் பாத்தீங்கன்னா அது இப்போ மெல்ல முன்னேற்ற பாதையில போக ஆரம்பிக்கும். நம்மளால சாதிக்க முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ள வரும். எதிர்பார்த்த பண உதவிகள் நல்ல முறையில கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கிற இளைய தலைமுறைக்கு ஒரு நல்ல உத்தியோக வாய்ப்பு அமையப்போகுது. முக்கியமான நபர்களோட அறிமுகமும் அவங்களோட உதவியும் உங்களுக்கு கிடைக்கும்.
உங்களுடைய வாக்கு திறமையும் எதற்கும் எளிதில் கோபமடையாத அந்த நிதானமான குணமும் தான் உங்களுக்கு மிகப்பெரிய பலம். இந்த மாதம் உங்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும். எந்த ஒரு வேலையை கையில் எடுத்தாலும் அதை திறம்பட செஞ்சு முடிக்க தேவையான அத்தனை உதவிகளும் உங்களுக்கு தேடி வரும். இதனால உங்க சுயநம்பிக்கை அதிகமாகும், புத்தி தெளிவு பிறக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதை தைரியமா எதிர்கொள்ளும் மனோதிடம் உங்களுக்கு உண்டாகும். உங்க மனச இவ்வளவு காலம் கவலை அடையச் செஞ்ச சில பிரச்சனைகள்ல எதிர்பாராத ஒரு நல்ல திருப்பம் ஏற்பட்டு உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கப் போகுதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் பாத்தீங்கன்னா அது இப்போ மெல்ல முன்னேற்ற பாதையில போக ஆரம்பிக்கும். நம்மளால சாதிக்க முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ள வரும். எதிர்பார்த்த பண உதவிகள் நல்ல முறையில கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கிற இளைய தலைமுறைக்கு ஒரு நல்ல உத்தியோக வாய்ப்பு அமையப்போகுது.
முக்கியமான நபர்களோட அறிமுகமும் அவங்களோட உதவியும் உங்களுக்கு கிடைக்கும்.
மாணவ செல்வங்களுக்கு கல்வியில இருந்த சிக்கல்கள் குறைய ஆரம்பிக்கும். ஆனா நீங்க எதிர்பார்த்த மார்க் எடுக்கணும்னா கொஞ்சம் கூடுதல் நேரம் ஒதுக்கி படிக்கிறது ரொம்ப அவசியம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களை ஒதுக்கி வச்சவங்கெல்லாம் உங்களை நாடி வருவாங்க. திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சொத்து சுகம்னு எல்லாமே உங்களுக்கு அமையப் போற காலம் இது. இந்த ஜனவரி மாதம் கடகம் ராசிக்காரர்களுக்கு ஒரு மிக முக்கியமான காலகட்டம். கிரக நிலைகள்ல ஏற்படுற மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. ஆரம்பத்துல கொஞ்சம் மன அழுத்தமும் போராட்டங்களும் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் இது ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குறதுக்கான பயணத்தோட தொடக்கம்தான். ஆறாம் வீட்டோட அழுத்தத்தை ஏழாம் வீட்டோட வெற்றியா எப்படி மாத்துறதுங்கிற அந்த சூட்சுமத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். உங்க ஜாதகத்துல ஆறாம் வீட்ல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன்னு 4 முக்கிய கிரகங்கள் ஒன்னா சேர்ந்திருக்காங்க. இது பொதுவா கடன், நோய், எதிரிகள் ஸ்தானம்ங்கிறதால சின்ன சின்ன சவால்கள் வரலாம். ஆனா இது நிரந்தரம் இல்லை. கிரகங்கள் ஏழாம் வீட்டுக்கு மாறும்போது நிலைமை அப்படியே தலைகீழா மாறும். ஜனவரி தொடக்கத்துல உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. ஆசிடிட்டி, வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகள் வரலாம். அதனால சாப்பாட்டுல கவனமா இருங்க. சூரியனும் செவ்வாயும் ஏழாம் வீட்டுக்கு வரும்போது உங்க நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், தன்னம்பிக்கை கூடும். இரண்டாம் வீட்டுல கேது இருக்கிறதால கையில காசு வந்தாலும் டக்குன்னு செலவாகலாம். எட்டாம் வீட்ல ராகு இருக்கிறதுனால வர்ற எதிர்பாராத செலவுகளை கண்டு பயப்படாதீங்க. ஜனவரி மாதத்துல சுக்கிரனும் சூரியனும் பலமா இருக்க போறாங்க. அதனால உங்களுக்கு தனயோகம் உண்டாகும். அதாவது வருமானம் அதிகரிக்கப் போகுது. போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிறவங்களுக்கு வெற்றி நிச்சயம். வியாபாரிகளுக்கு ஒரு அதிரடியான மாற்றம் காத்துட்டு இருக்கு. செவ்வாய் உச்சம் பெறதுனால அரசாங்க ரீதியான ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமா அமையும். புதுசா தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சரியான நேரம்.
உறவுகள்ல சின்ன வாக்குவாதங்கள் வந்தாலும் சுக்கிரன் ஏழாம் வீட்டுக்கு வரும்போது காதல் மற்றும் திருமண உறவுகள் ரொம்ப இனிமையா மாறும். இல்லத்தரசிகளுக்கு வேலைப்பளு கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். கை கால் வலி வரலாம். ஆனா ஜனவரிக்கு அப்புறம் உங்க கணவரோட முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும்.
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லட்டுமா? இந்த உலகத்துல யாரு நிஜமான கோடீஸ்வரன் தெரியுமா? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களோ இல்ல விதவிதமா சாப்பிடுறவங்களோ கிடையாதுங்க. யார் ஒருத்தர் எந்த மனக்கவலையும் இல்லாம, உடம்புல நோய் இல்லாம நிம்மதியா தூங்குறாரோ அவர்தான் உண்மையான கோடீஸ்வரன். அந்த பெருமை இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் இதுக்கெல்லாம் உங்க வாழ்க்கையில இடமே இல்லைங்க. நீங்க ரொம்ப சந்தோஷமா ஆரோக்கியமா வாழப் போறீங்க. கடினமான வேலைகளையும் தைரியமா செஞ்சு முடிப்பீங்க. தொழில் வியாபாரம் ரொம்பவே சிறப்பா இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நிர்வாகத்தோட முழு ஆதரவு கிடைக்கும்.
பரிகாரமா நான் ஒன்னு சொல்றேன். மன அமைதிக்கு சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. தெருநாய்களுக்கு பிஸ்கட் அல்லது உணவு கொடுங்க. அது கேதுவோட தாக்கத்தை குறைக்கும். காலையில சூரிய பகவானுக்கு நீர் அர்ப்பணிச்சு வழிபாடு செய்யுங்க. அது உங்க கௌரவத்தை உயர்த்தும். கடகம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இனி எல்லாமே சுபமா அமையும். நம்பிக்கையோட இருங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி. வணக்கம்.